உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லுகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனை மற்றும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்து உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு ஓம் வக்ரதுண்டாய ஹீம் என்பதுதான் சடாட்சர மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரித்து விநாயகரை வணங்கினால் பகைவரை எளிதாக வென்றுவிடலாம். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறைத்து தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் வாழ்க்கையிலே நடைபெறும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி இருபதாவது நாள். சதுர்த்தி விரதம். மதுரை நவநீத கிருஷ்ண சுவாமி தவழும் கண்ணன் திருக்கோலம். ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாச பெருமாள் வெள்ளிப்பல்லக்கில் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்னு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய திதி திரிதியை காலை ஆறு நான்கு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் இரவு பதினொன்னு மூணு வரை. யோகம் மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வின். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசிகள் மீன ராசி, மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாக விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியினுடைய இன்றைய தலைப்பு, இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு ராம நாம ஜபத்திற்கு இவ்வளவு சக்தியா? எல்லோரும் சேர்ந்து ராம நாமம் சொல்வோம். ஸ்ரீ ராமருக்காட்சி நமக்காட்சி, ஒண்டிக்கு ஒண்டி பார்த்துருவோம். கூட்டு பிரார்த்தனையின் வலிமையை விளக்கும் கதை. கோபண்ணா என்பவர் சிறந்த ராம பக்தர், மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். வருடா வருடம் ஸ்ரீ ராம நவமியை மிக விமர்சையாக கொண்டாடும். கோபண்ணா நடத்தும் ஸ்ரீ ராம நவமி உற்சாகம் என்றார். ஏராளமான பாகவதார்கள் வந்துவிடும். பத்து நாளுக்கு இரவு பகல் பாராமல் பஜனை நடந்து கொண்டே இருக்கும். வருபவர்கள் அனைவரும் உணவு பந்தி நடந்து கொண்டே இருக்கும். கோபண்ணாவுக்கு ஏற்ற குணவதி அவர் மனைவி. ஒரு சமயம் ஸ்ரீ ராம நவமி உற்சவத்திலே காலை பஜனை நடந்து கொண்டிருந்த சமயம் அன்னத்தை வடித்து வடித்து சமையலறையில் உள்ள முற்றத்தில் ஒரு தொட்டியிலே கொட்டி வைப்பது வழக்கம். உறங்கி கொண்டிருந்த ஒன்றரை வயது குழந்தை ஓரமாய் சமையல் அறையிலே விட்டிருந்தாள் கோபண்ணாவின் மனைவி. நைவேத்திய சமயம் வந்து விட்டதா என்று பார்க்க கூடத்திற்கு சென்றார். மிக உற்சாகமான பஜனை நடந்து கொண்டிருந்தது. தன்னை மறந்து சிறிது நேரம் அங்கேயே ஓரமாய் நின்று விட்டார். சற்று நேரத்திலே நைவேத்தியம் கொண்டு வா என்று கோபண்ணா சைகை காட்டி உள்ளே வந்தார். நைவேத்தியத்தை எடுக்கும் சமையல் சொரேல் என்று உரைத்தது. உறங்கி கொண்டிருந்த குழந்தையை காணவில்லை. பதறி போய் தேடினார். குழந்தை தவழ்ந்த அடையாளம் கஞ்சி தொட்டியின் அருகே தெரிந்தது. அங்கே கஞ்சி தொட்டியினுள் கொதிக்கும் கஞ்சிக்குள் மிதந்து கொண்டிருந்தது குழந்தை. குழந்தைதான் என்று அறிந்து மயக்கமடைந்து வீழ்ந்தார். நெய்வேத்தியம் கொண்டு வர போனவர் வெகு நேரமாக காணமே என்று கோபண்ணா தானே தன் மனைவியை தேடி கொண்டு வந்தார். மனைவி கீழே வீழ்ந்திருப்பதை பார்த்து நீர் தெளித்து மயக்கம் தெளிவித்தார். என்னமா ஆச்சு, பசி மயக்கமா? இதோ நைவேத்தியம் ஆயிடும், பாகவதா சாப்பிட்டா சாப்பிடலாம். இல்லை ஏன் அழற? குழந்தை குழந்தைக்கு என்ன, அவன் இங்கேதானே எங்கேயாவது விளையாடு கொண்டிருப்பான். நேரமாச்சுமா, நைவேத்தியம் எடு. ராமர் காத்துண்டு இருக்கிறார். பாகவதாளுக்கு பசிக்கும். காலையிலிருந்து பாடுறா எல்லா. குழந்தை என்றால் மனைவி. குழந்தைக்கு என்ன ஆச்சு என்று கேட்கிறார் கோபண்ணா கோபத்துடன். அங்கே கையை நீட்டிய இடத்தில் கஞ்சி தொட்டிக்குள் மிதந்து கொண்டிருந்த குழந்தையை பார்த்து அதிர்ந்து போனார். ஒன்றுமே புரியவில்லை. கணவனும் மனைவியும் பிரேமை பிடித்தார் போல சற்று நேரம் நின்றனர். மெதுவாக கொதிக்கும் கஞ்சியிலிருந்து குழந்தையின் உடலை எடுத்து வாழை இலையில் வைத்தார். ஒரு முடிவுக்கு வந்தவராய் கண்ணை துடைத்துக் கொண்டு இன்னும் பத்து வாழை இலைகளை வைத்து ஒரே சாக்கில் குழந்தையின் உடலை சுற்றி ஓரமாய் வைத்தார். நம்ம துக்கம் நம்மோடு போகட்டும், பாகவதா சாப்பிடும் வரை குழந்தை போனது மூச்சு விடக் கூடாது என்று கண்ணை துடை. எப்படி எப்படி முடியும், போனது நம் குழந்தையாச்சே, அவன் நம் குழந்தை அல்ல, ராமனோட குழந்தை, ராமன் தான் கொடுத்தான், அவனையே எடுத்துண்டான். இப்போ குழந்தை போனதை சொன்னா யாரும் சாப்பிட மாட்டா, எல்லாரும் இவ்வளவு நேரம் பாடிட்டு இருக்கா, பேசாம வா என்று மனைவியை மிரட்டினார். இருவரும் பஜனை நடக்கும் கூடத்திற்கு போனார்கள். அப்பொழுது ஒரு பாகவதா, கோபண்ணா, தீபாராதனை சமயம் குழந்தையை கூப்பிடுங்களேன் கூப்பிடுங்களேன் என்று கூறினார். அவன் தூங்குறான், வரமாட்டான், பரவாயில்லை, எழுப்பி தூக்கிண்டு வாங்க என்று இன்னொருவர் சொல்ல, அதற்கு மேல் தாங்க மாட்டாமல் கோபானா மனைவி கதறினாள். என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்று எல்லோரும் பதற, கோபண்ணா ஒருவாறு தயங்கி தயங்கி விஷயத்தை சொல்லும்படி ஆயிற்று. அனைவரும் உறைந்து போயினர். பெற்ற குழந்தை இறந்து விட்டான், உடலை ஒளித்து வைத்து விட்டு பஜனையா பாகவத ஆராதனையா, இப்படி ஒரு பக்தியா நம்பவே முடியவில்லை. பெரியராய் இருந்த ஒரு பாகவதார் கோபண்ணாவின் அருகே வந்தார். கோபு, இப்படி பக்தி பண்ற உனக்கு கஷ்டம் வந்தா எல்லோருக்கும் ராமன் மேல் இருக்கும் நம்பிக்கை போயிடும், குழந்தையை கொண்டு வா, எல்லோரும் சேர்ந்து ராமநாமம் சொல்வோம் என்று குழந்தையை எழுப்பும் பொழுது ராமருக்காட்சி நமக்காட்சி எடுத்துண்டு வா, ஒண்டிக்கு ஒண்டி பார்த்து. கோபண்ணா அசையாமல் நின்றால் அவரை தள்ளி கொண்டே போய் குழந்தை இருக்கும் இடத்தை அடைந்து அந்த பாகவதாரை தூக்கி கொண்டு வந்து விட்டார். நடு கூடத்தில் வெந்து போயிருந்த ஒன்றரை வயது குழந்தை உடல் கிடத்தப்பட்டது. அனைவரும் சுற்றி அமர்ந்து தங்களை மறந்து கண்ணீர் வடிய ராமா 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 என்று ராமனுடைய நாமம் சொல்ல ஆரம்பித்தனர். எவ்வளவு நேரம் ஜபம் செய்தார்களோ தெரியாது. அனைவரும் தன்னை மறந்த நிலையில் ஜபம் செய்து கொண்டிருக்க வாசலிலே ஒருவர் வேகமாய் வந்தார். வடநாட்டைச் சேர்ந்த ஒரு பெரியவர் போல் இருந்தார். நெடு நெடுவென உயரம், தலையிலே பச்சை நிறத்தில் தலைப்பாகை அணிந்திருந்தார். ஒரு கையிலே பெரிய கோல், மற்றொரு கையில் கமண்டலம். ஆஹா, யார் இந்த மகாபாவன்? கிடுகிடு என்று கூடத்தினுள் வந்தார். ஏய், இன்னும் என்ன தூக்கம், எழுந்திரு என்று கர்ஜித்துக் கொண்டு கமண்டலத்தில் இருந்த நீரை குழந்தையின் உடல் மீது தெளித்தார். குழந்தையின் உடல் சிலிர்த்தது. ஆம், உறக்கத்தில் எழுந்தவன் போல் கண்ணை துடைத்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தான். குழந்தை எல்லோரையும் சற்று முற்றும் பார்த்தான். மாயாஜாலம் போல் அனைவரும் பார்த்து கொண்டு இருக்க கிடுகிடு என்று வெளியேறினார் வந்தவர். அனைவரும் குழந்தையை பார்த்து கொண்டிருக்க வந்தவரை தேடி வாசலில் ஓடினார். கோபண்ணா, அதோ தூரத்தில் அந்த பெரியவர் விடாமல் துரத்தினார். யோகி போல இருக்கின்றாரே, யாராய் இரு கரங்களை சிரமேல் குவிக்க அந்த பெரியவர் திரும்பி கோபண்ணாவை பார்த்தார். ஒரு கணம் கோதண்டமேதிய ஸ்ரீராமன் போன்று அவர் காட்சி கொடுத்தார். சட்டென்று மறைந்து போனார். ராம ஜோகி மந்து கோனாரே குதித்து கொண்டு பாட ஆரம்பித்தார். பிற்காலத்தில் பத்ராசல ராமதாசர் என்று அழைக்கப்பட்ட கோபண்ணா நாமத்தால் ஆகாததும் உளதோ. ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
இந்த கதையிலிருந்து நாம் அறியும் நீதி என்னவென்றால், ராம நாமத்திற்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு என்று இந்த கதை நிரூபணம் செய்கின்றது. யாராருக்கெல்லாம் இந்த ராம நாமம் சொன்னால் அனைத்தும் கிடைக்கும் என்று நம்புகின்றார்களோ அவர்கள் சொல்லி அவனுடைய அருளாசியை பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாக விளங்குகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே யாராருக்கெல்லாம் சளி தொல்லை, அதற்கு உண்டான கிரக அமைப்புகள், ஆறாம் பாவத்தின் பலன்கள் விரிவடைகின்றன. லக்னத்திலிருந்து எண்ணி வர ஆறாவது பாவம் ஒருவருடைய ரணம், ருணம், சத்ரு என்ற பாகத்தை சொல்லுகிறது. அதனுடைய கிரக அமைப்புகள் இதை நாம் பார்க்கும் பொழுது சளி தொல்லை யாராருக்கு வரும்? சந்திரன் ஆறில் அல்லது எட்டில் நின்றால் சளி தொல்லை ஏற்படும். மேலும் அந்த வீடுகள் ஜலராசியாக நிற்க இன்னும் தொல்லைதான். ஜலராசி எனப்படுவது கடக ராசி, விருச்சக ராசி, மீன ராசி அன்பர்கள் அறிந்ததே. சந்திரனும் ராகுவும் அல்லது கேது கூடி ஆறில் எட்டில் நிற்க சளி தொல்லை இருமலால் அவதிப்படும். கடகத்தில் சனியும் சந்திரனும் கூடி இருக்க மூக்கடைப்பு இருமல் ஏற்படும். கடக லக்னத்தில் பிறந்து சனியும் சந்திரனும் கூடி எட்டிலே நிற்க சளி தொல்லை உண்டார். விருச்சகத்திலே சந்திரனும் புதனும் கூடி சனியால் பார்க்கப்பட்டார். ஓயாத சளி தொல்லை இருமல் ஏற்படும். நாளைய தினம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் என்ற பெரிய கிரகங்கள் இருந்தால் அவருக்கு ஏற்படும் சளி தொல்லைகளை பற்றி நாம் விரிவாக அறியலாம். ஐந்தாவது பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கின்ற இந்த பகுதியின் இன்றைய தலைப்பு, விருச்சகத்திலே வலுவடையும் சுக்கிரன் மூட்டை பணத்தை அள்ள போகும் ஆறு ராசிகள். நவ கிரகங்களின் ஆடம்பர நாயகனாய் விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் செல்வம், செழிப்பு, காதல், சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே சுக்கிர பகவான் விஜய தசமிக்கு பிறகு விருச்சக ராசியிலே இடம்பெற இருக்கின்றார். சுக்கிரனின் விருச்சக ராசி பெயர்ச்சி ஆனது குறிப்பிட்ட ஆறு ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. முதலிலே mithunam. வாழ்க்கையிலே நல்ல விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும், பிள்ளை செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும், நண்பர்களுக்கு உண்டான உறவு மேம்படும். அடுத்தது meenam. வர்த்தகம் மற்றும் நிதித்துறையிலே அற்புதமான பலன்களை தரும், தொழில் விருத்தி அடையும், பணியிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரி. அடுத்தது viruchagam. வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பொங்கும், சொத்து விவகாரத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாய் மாறும். kanni. வாழ்க்கை அருமையானதாக இருக்கும், மனதிலே மகிழ்ச்சி பொங்கும், உறவுகள் நெருக்கமாவார். simmam.
நிம்மதி கிடைக்கும் வாழ்வின் முக்கியமான காலகட்டமாய் இருக்கும் இந்த சமயம் பொருளாதாரத்தில் தூக்கி நிறுத்திவிடும். mesham, கவலைகள் எல்லாம் தூர போகும் நேரம் இது. மனதிலே மகிழ்ச்சி பொங்கும், வாரா கடன் எல்லாம் வந்து சேரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் மாத பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை நீங்கள் தாராளமாக பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இந்த பதிவை ஆறு பிரிவுகளாக பிரித்து அனைத்தும் பயன் உள்ளதாக தொகுத்து வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகளை நீங்கள் கேட்டு உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் ஜாதி ஜனத்தில் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக இருக்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதா, சந்திராஷ்டமம் தொடங்குவதா எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் மேலும் மௌனியாகவும் இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். முருகனின் தொடர் நிலை வழிபாடு, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற அற்புதமான மந்திரங்களை ஊதி சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்: பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நட்சத்திர பலன்: கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டா. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டா. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டா. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டு. கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகள் விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்றன. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகள் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்ட அவசர முடிவுகள் எடுக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்ட அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளரோடு சச்சரவு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார். பொறுமை தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒரு விதமான படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளும் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். வியாபாரங்களில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளும் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நன்மைகள் நடக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நன்மைகள் நடக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் மாலை ஐந்து முப்பது வரை நீடிப்பதா எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் இருக்கக்கூடாது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.